வணக்கம். இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையில் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்துக்கு தான் வந்திருக்கோம். இது ஆரம்பிச்சு இந்த ஜூலை மாதத்துல 76ஆம் ஆண்டு விழா வந்து நடைபெற இருக்கிறது. இதற்கு இடம் கொடுத்து உதவுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, சிவபுண்ணிய செல்வர் சீனாமுனா ஆனாருணா ராவணமானா சோமசுந்தரம் செட்டியார் அவர்கள். அவங்க கிட்ட தேவகோட்டையைச் சேர்ந்த சேவுகன் அண்ணாமலை கல்லூரி அவங்களுடைய தாளாளர் அன்னைக்கு வந்து தமிழ் வள்ளல் திரு சேவுகன் மேனா மெய்யப்ப செட்டியார் அவர்கள் போய் கேட்ட உடனேயே அடுத்த நாள் உடனே வந்து இவங்க அந்த இடத்த வந்து கிட்டத்தட்ட 84 சென்ட் இடத்த வந்து அவங்க வந்து பதிவு பண்ணி கொடுத்ததாக தகவல் சொல்றாங்க. மனம் மாறுவதற்குள்ள நம்ம அந்த செயலை உடனே புண்ணிய செயலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு 84 சென்ட் கிட்டத்தட்ட இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து அவங்க உடனே மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ சேவுகன் மேனா மெய்யப்ப செட்டியார் அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய மகன் அண்ணாமலை செட்டியாரும், அவர்களை தொடர்ந்து சமீபத்திலிருந்து அவர்களுடைய மகன் திரு லட்சுமணன் செட்டியாரும் இந்த சன்மார்க்க சபையின் தலைவராக இருந்து இதை பரிபாலனம் செய்து வருகிறார்கள். நம்ம சமீபத்தில் லட்சுமணன் செட்டியார் அவங்களுடைய பேட்டி பார்க்கும்போது அவங்க இதை பற்றி நமக்கு சொல்லியிருந்தாங்க. பார்க்காதவங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த அரச மரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளா இந்த இடத்துல இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அங்க வந்து அந்த சங்கத்தோட பொறுப்பை எடுத்து செஞ்சு கொண்டிருக்கிற திரு ஆனந்த் அவர்கள் நமக்கு தெரிவிச்சாங்க. இங்கே முன்னாடி அரச மரத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் இருக்கு. நம்ம இப்போ அங்கதான் சாமி கும்பிடுறோம். கும்பிட்டுட்டு நம்ம வந்து உள்ள போய் எல்லாத்தையும் பார்க்கலாம். இது சாப்பாட்டு கூடம். இதை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போதைய தலைவர் திரு லட்சுமணன் செட்டியார் தன் தாயார் நினைவாக அன்னை சிவகாமி ஆட்சி மண்டபம், தியான மண்டபம் கட்டி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். அந்த கட்டடத்தை நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். வள்ளலாரோட அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவலயத்தில் ஓங்குக, அன்பே சிவம் உழைப்பே உயர்வு அப்படிங்கிறத தான் வந்து தாரக மந்திரமா வள்ளலார் சொல்லியிருக்காரு. அதை வந்து மக்கள் பின்பற்றணும் அப்படிங்கிறதும் இந்த சன்மார்க்க சபையோட ஒரு முக்கியமான ஒரு கொள்கையா இருக்கு. அதோட மட்டும் இல்லாம இங்க வந்து தினமும் வந்து அன்னதானம் நடைபெறுது. கிட்டத்தட்ட வந்து வருஷத்துல 265 நாட்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு மக்கள் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. மிச்சம் இருக்க 100 நாட்களுக்கு தான் நமக்கு அன்னதானம் அளிக்கிறதுக்கு வந்து மக்கள் இன்னும் புக் பண்ண வேண்டியிருக்கு. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி அன்னதானம் அளிக்க விருப்பம் இருந்தா இங்க வந்து நான் உங்களுக்கு அந்த ஆனந்த் ஐயா அவங்களுடைய நம்பர் கொடுக்குறேன். அவங்கள வந்து நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு அன்னதானம் வந்து தேவகோட்டை சேர்ந்த வெளிநாட்டில் வாழ்கின்ற ஒரு நகரத்தாருடைய கட்டளையில அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதை தான் நம்ம இப்ப வந்து பார்த்துட்டு இருக்கோம். அவங்க வந்து இன்னைக்கு உள்ளது வந்து ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால எதிரில் சந்தை இருக்கக்கூடிய நாட்கள்ல கிராமத்து வியாபாரிகள் ஒரு 50 பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால 10,000 ரூபாய். மற்ற நாட்களில் திங்கள்ல இருந்து சனிக்கிழமையா இருந்தா அன்னைக்கு வந்து அவங்க வந்து 8,500 வாங்குறாங்க. கீழே இருக்க புகைப்படம் பார்த்தீங்கன்னா தமிழ் வள்ளல் மெய்யப்ப செட்டியாரும் கல்வி வள்ளல் அண்ணாமலை செட்டியாரும், மேலே இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா நிலம் கொடுத்து உதவிய அரு சோமசுந்தரம் செட்டியார் அவங்க.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் நாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாழையே ஏத்து
வள்ளலாருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு இப்போ அன்னதானத்தை ஆரம்பிக்க போறாங்க. அதை தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
எல்லாம் வல்லான் தாழையே ஏத்து.
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதம், பூசணிக்காய் சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் துவட்டல், அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி, கேரட் எல்லாம் போட்டு பெரட்டல், அப்புறம் பாயாசம், அப்பளம், வடை, மோர் எல்லாமே வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் அவங்க வந்து பாயாசத்தோட தான் சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. இதை நம்ம வந்து இன்னைக்கு சாப்பாடு நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
அன்னமிட்ட அடியார்களுக்கு, அன்னமிட்ட அடியார்களுக்கு, அண்ணாமலையானுக்கு அரோகரா.
எல்லாரும் சாப்பிடுங்கப்பா. வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க. இடையில சாதம் இருந்தால் பாயசம் ஊற்ற மாட்டேன். செவ்வாய்க்கிழமை மதியம் 12:30 சாப்பாடு இருக்கு, வந்துருங்க.
ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால எதிரில் சந்தை இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து 10,000 ரூபா வாங்குறாங்க. திங்கள் முதல் சனிக்கிழமையா இருந்தா 8,500 ரூபா வாங்குறாங்க. கிட்டத்தட்ட வருஷத்துல 200 நாட்கள் வந்து அவங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள் அல்லது தாயார் நினைவு நாள், அந்த மாதிரி நாட்கள் குறிப்பிட்ட நாட்கள்ல அதே நாட்கள்ல தான் வேணும்னு குறிப்பிட்டு நிறைய பேர் புக் பண்ணி வச்சிருக்காங்க. அது இல்லாம இன்னொரு 100 நாட்கள் வந்து ஃப்ரீயா இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி இந்த அன்னதானம் செய்யணும்னு விருப்பம் இருந்தால் நீங்க வந்து இந்த மாதிரி வந்து புக் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு அதாவது ஆண்டுதோறும் வேணும் அப்படின்னு சொன்னா 1.5 லட்ச ரூபா டெபாசிட் மாதிரி நம்ம கொடுத்துடலாம். இல்லை நாங்க வந்து இந்த ஒரு முறை செய்கிறோம், அடுத்த முறை எங்களுக்கு தேதி நாங்க பார்த்து மாத்தி கூட சொல்லுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க 8,500 ரூபா திங்கள் முதல் சனி, ஞாயிற்றுக்கிழமையா இருந்தா 10,000. இதை பற்றிய உங்களுக்கு செய்திக்கு வந்து நான் வந்து திரு ஆனந்த் அவங்களுடைய நம்பரும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அவங்கள தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணணும். உங்களுக்கு அந்த நாட்கள் வந்து அந்த 1.5 லட்ச ரூபா புக் பண்ணவங்களுடைய நாளாக இருந்தால் மட்டும் அவங்க வந்து வேற ஏதாச்சும் தேதி மாற்றி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த காலத்தில் நகரத்தார் பயன்படுத்தக்கூடிய குழுதாடி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாடியில தான் வந்து அவங்க கை கழுவுற தண்ணி வச்சிருக்காங்க. நாம் அதை பார்க்க முடியுதுங்க. அங்கே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் வந்து வாழை, கருவேப்பிலை எல்லாம் தோட்டம் வந்து அமைச்சிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்தோம். இப்போ உணவு வந்து அடுத்த பந்தியும் நடந்துட்டு இருக்கு. 2, 2:15 வரைக்கும் சாப்பாடு கிடைக்குமா. ஸோ இதான் வந்து அவருடைய இது எழுதியிருக்காங்க உள்ள அந்த போர்டில். நம்ம அதையும் பார்த்துட்டு அந்த அரச மரத்தையும் இன்னொரு முறை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.